Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி நாலு எஸ் எழுவத்தொம்போது எழுபது Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினாலு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம், ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் வண்டியோட டீட்டெயில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து தெளிவாக ரெக்கார்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன் தான் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வண்டியை நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியை நல்லா தெளிவாக பாருங்கள். வண்டியோட Container இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா இருக்குது. கீழேயும் பாருங்கள், உட் அடிச்சிருக்காங்க. ஸ்டெப்னி டயரும் இருக்குது. மற்றபடி வென் தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Container வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். இது லிமிட்டட் ஃபைனான்ஸில் தான் பண்ணி கொடுக்குறாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நேரில் வந்து நீங்கள் கேட்டு பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. Container டைப் வேணும்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்காக பாருங்கள் Container டைப் போட்டிருக்கிறேன். கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாற்பத்தி ஏழாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி ஓட்டமே இல்லை, கம்பெனிக்கு ஓடினது. அதனால் கண்டெய்னராக இருந்ததுனால கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் Tata Ace Gold, ரெண்டு ஓனரு, எஃப்சி பதினாலு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போய் பா பார்க்க தேவையில்ல. நேரில் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Container டைப்பில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.